இது பிரச்சனை பெருசா போவோம்.
சார் நன்றி.
பஞ்சாயத்து சொல்றத கேளுங்க, நன்றிலாம் இல்லை.
சுடுகாட்டில் கொண்டாந்து கட்டாத.
பஞ்சாயத்து ஆஃபீஸ் உனக்கு இடம் பத்தல ரெண்டு மாடியா கட்டு.
அது இருங்க,
இப்போ நாங்கள் என்ன கேட்டோம், தேங்காய் அங்கே கட்டுறோம், வேறு இடத்துக்கு மாத்துறோம்னாப்புல. இல்லை இதே இடத்துல தான் கட்டணும்னா அதே இடத்துல கட்டணும் அப்படியா? அப்புறம் அதே பஞ்சாயத்து ஆஃபீஸ் அதே இடத்துல கட்டு.
பஞ்சாயத்து சரிங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸருடைய
இடம் பத்தல ரெண்டு மாடி கட்டு. மணியர் ஆஃபீஸ் ஏன் இடம் இல்லை? மணியர் ஆஃபீஸ் பக்கத்தில் என்ன மூலா மூலைக்கு பொது இடம் கட்டா மூலா மூலைக்கு கோயில் கட்டுவாங்களா? மணியர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்தால் தேங்காய் ஓரமாக இடம் கிடக்கு, அது விரிவாக பெருசாக கட்டு.
சரிங்க.
காலனி பாதையிலண்ணா
அப்படி இல்லையா இடம் நான் தரேன், என் இடத்துல கட்டு.
இந்த கம்ப்யூட்டர் மோட்டர் இருக்குல்ல, இங்கே அங்கே.
அப்படி தனிப்பட்ட நபர் கொடுக்க முடியாது.
ஏங்க ஏன் சொந்த இடம் இல்லைங்க, ஏன் பொது இடத்த கொடுக்குறேங்க?
இடம் இல்லை. பொது இடம், பொது இடம் இங்கே கிடக்குல்ல, அதில் கட்டு ரோட்டோரமாகவே.
என்ன ஏன் பட்டாவை கொடுக்குறேன்னா ஏன் பொது இடத்த கொடுக்குறேன்? நீ ஒன்றும் பருத்தூர் ஊர் உள்ள வர வேணாம், மெயின் ரோட்டே வா, மெயின் ரோட்டே போ.
மெயின் ரோட்டே வந்து ரோட்டே போயா.
எதுனாலும்
ரெண்டு கட்டணம் சேர்ந்து கட்டணும்ல, என்கிட்ட இடம் இருக்கு, நான் தரேன்.
அதான் நீங்கள் அதுக்கு
அப்படி இல்லைன்னா ரெண்டு இடத்துல எந்த இடத்துல இருக்கோ அதே இடத்துல கட்டணும்.
இடிச்சு கட்டு.
இருந்த இடம் தாங்க கட்டணும்.
மெயின் கோரிக்கை எங்களுக்கு அதான், பஞ்சாயத்து ஆஃபீஸ் இங்கே இருக்கக்கூடாது, கூடிய சீக்கிரம் இப்போ காலி ஆகணும்.
சுடுகாட்டில் வந்து கட்டாத.
இது
இல்லைங்க, இருங்க, இல்லை இல்லை,
அண்ணா பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ், ஒரே ஒரு நிமிஷம். பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் உங்களை யார் இங்க மாத்த சொன்னது? அது மட்டும் தான் தகவல்.
எனக்கு மாற்ற யாரும் சொல்லலைங்க.
நீங்களே உங்க இஷ்டத்துக்கு மாத்திட்டீங்களா?
அல்ல அவரு அங்கே ஒழுகுதுன்னு சொல்லி இருங்க, நான் ரீசன் கேட்டேன் தலைவரை, என்னத்துக்காக இங்கே மாத்துறீங்கன்னு கேட்டதுக்கு இல்லை அங்கே
என்ன ஒழுகுது? நான் இப்ப கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல. ஒழுகுதுக்கு நான் கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான்.
ஒழுவுது
யாரு மாத்துனீங்க? மக்கள் மாத்த சொன்னாங்களா, இல்ல நீங்க மாத்துனீங்களா, இல்ல தலைவர் மாத்துனீங்களா? ரெண்டே கேள்வி தான் நான் கேட்டது.
இல்லை, ஒழுவுதுன்னு சொல்லி தாங்க தற்காலிகமாக இங்கே மாற்றிருக்கிறோம்.
அவர் திரும்ப கொண்டு போகணும் தானாங்க.
தலைவர் மாற்றிருக்கிறார், தலைவர் மாற்றிருக்காரு, தலைவராக தான் மாற்றினாரு தற்காலிகமாக.
அப்புறம் எப்படிங்க அதில் ரதம் நிற்குது? ரதம் எப்படிங்க நிற்குது சாமி? ரதம் எப்படிங்க நிற்குது? அதில் ஒழுவுச்சு, மழை பெஞ்சு ஒழுவுச்சு, மழை காலம் நின்று போச்சு, திரும்ப அங்கே கொண்டு போக வேணும் தானே?
செட்டு செட்டு போட்டு நிறுத்திருக்கேன்.
அதற்கான
செட்டு போட்டு ரதம் நிற்குது, எப்படி நிற்குது?
வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான
எங்கங்க நடந்து கொண்டு இருக்கு?
சும்மா அதுக்கான வேலை அதுக்கு வேலை சொல்லக்கூடாது.
என்னங்க பேசுறீங்க?
இப்போ நீ ஏன் கொடி ஏற்றல? நீங்க ரதம் நிற்கிறதால தான் கொடி ஏற்றல நீ.
அந்த கொடி, அந்த கொடி என்ன கொடி நிற்கிது பாத்தியா?
செட்டு போட்டு அதுல ரதம்
முதல் குற்றமே நீங்க கொடி ஏத்தலங்கிறதே பெரிய குற்றம், தெரியுமா தெரியாதா?
ஆ
இப்போ அந்த செட்டு போடுறதால தான் நீ கொடி ஏற்றல.
இல்லை நான் கொடி ஏற்றலைங்க.
நீங்க காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ற வேண்டியதானே?
இதோ அந்த
இல்லைங்க,
கொடி ஏத்த
கொடி கம்பத்தில் எந்த கொடி இருக்கு?
நீங்க அதை சுடுகாட்டுக்கே விடக்கூடாது.
கிராமத்துல என்ன கொடி ஏத்த விடல அப்படி நீங்க காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்றீங்களா?
இல்லைங்க, இதை வந்து நானும் இங்கே
நீங்க பண்றீங்களா?
அந்த கொடி கம்பத்தில் தேசிய கொடி நிற்கல,
காவல்துறைக்கு நான் கொடுக்குறேன்.
எப்ப கொடுத்தீங்க?
காலையில் கொடுத்துருங்க.
அந்த கொடி நிற்கல.
அதான் வந்தாங்களே, வந்தாங்க.
எது கொடுத்தாங்க? இந்த கிராம சபை கூட்டத்துக்கு இல்லனே, என்னால இடைச்சுரா ஊராட்சியில கொடியேத்த முடியல, அங்க வந்து மக்கள் மறிக்கிறாங்க, என்ன வந்து சுடுகாட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்களான்னு கேக்குறேன்.
ம் அப்படி நானா எனக்கு கம்ப்ளைண்ட், நான்
அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? யாரும் என்ன கொடியேத்த விட? இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அதுவும் நீங்க தான் என்ன அங்க ஏத்த விடல, அங்க கொடி நீங்க தான் வண்டி வச்சு சகடை நிப்பாட்டுறீங்க நீங்க சொன்னீங்க.
ஆமாம், பொதுமக்களுக்காக உபயோகத்தை தான் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னேன்.
இப்ப யாரு பொதுமக்கள் உபயோகம்? அதான் பொதுமக்கள் யாருமே முதல்ல இன்னொரு விஷயங்க, பொதுமக்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னா ஒரே ஒரு நிமிஷம் என்ன நான் சொல்றத காது வாங்கண்ணே.
ஆமாம், பொதுமக்கள் தானே கொண்டு போய் நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுங்க, நான் அங்கே போயிடுறேன். அண்ணா நீங்கள் க்ளீன் பண்ணி பொதுமக்களுக்கு தான், எல்லாரும் பொதுமக்களுக்கு தான் அது. ஆ
அங்கத்தி சார்பா வந்து பொதுமக்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா 8 கொத்து சார்பா ஒரு தீர்மானம் போடுவாங்க.
ஆ
அந்த தீர்மானத்துல நான் ஒரு ஆள், அவர் ஒரு ஆள், ரெண்டு பேரும் இங்க இருக்கிறோம். ரெண்டு பேருமே சைன் பண்ணல. அப்புறம் எப்படி அங்க கொண்டு போயிருப்பாங்க?
இப்போ நீங்கள் எடுக்கலைங்கிறீங்களா?
எப்படி கொண்டு போயிருப்பாங்க?
இப்போ எடுத்து கொடுங்க, நான் போய் உட்காந்துக்கிறேன்.
நான் கொண்டு அங்க வைக்க கிடையாது.
யாருங்க?
தீர்மானம் போட்டு நான் கொண்டு அங்க வைக்க கிடையாது. யார் வச்சாங்களோ அவங்க நீனே எடுக்க சொல்லு, இல்லையா கம்ப்ளைண்ட் கொடு.
ஏங்க அவங்களும் பொதுமக்கள் தாங்கிறாங்க.
யாருன்னா பொதுமக்களே?
அவங்க
ரெண்டு பேரும் கையெழுத்து
நான் இப்ப
வச்சவங்களும்
போட்டுங்கிறாங்களே.
என்ன சொன்னேன்?
ம்
8 பஞ்சாயத்துக்காரன் யாருமே சைன் போடல, ரெண்டு பேரும் இங்க இருக்கோம், ரெண்டு பேரும் சைன் போடல. ஓகேங்களா? எட்டாவது கொத்து இருக்கு. எட்டாவது கொத்துல யாரா கைது போட்டாங்களாப்பா?
அங்க இல்ல. அப்படி இருக்கும் போது யார் போட்டிருப்பா, யாரு கொண்டு அங்க நிப்பாட்டிருப்பா?
அண்ணா, அந்த வண்டி எடுக்கிறதுக்கான லெட்டர் நேற்று நான் முந்தா நேற்றே கொடுத்துட்டேன். கொடி ஏற்ற முடியவில்லைன்னு அதுக்கான விண்ணப்பத்தையும் கொடுத்துட்டேன். பிடிஓட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன். அவங்கள்ட்ட ஒப்படைச்சு சொல்லி கண் பார்வைக்கு தெரிவிச்சிட்டேன். தெரிவிச்சதில் இப்போது அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிறுத்தினவங்க யாருன்னு பார்த்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. பிடிஓ லெட்டர் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்படும். அதை அப்புறப்படுத்தப்படும்.
நிறுத்தினது நீங்களும் தலைவரும் கொண்டு நிப்பாட்டினீங்க. இப்ப ஊர் பொதுமக்கள் பப்ளிக்ன்ட்டீங்க. என்ன தீர்மானம் ஏதாவது போட்டீங்களா? நான் சாடை கொண்டு நிப்பாட்டுறதுக்கு
இல்லை
தீர்மானம் போடல. இல்ல 8 குத்து கூப்பிட்டு யாரும் கேட்கல. சொல்லுங்க. 3 பேர் இப்ப 3 பேர் வந்துட்டோம் இங்க.
இல்லை இல்லை, அந்த வண்டி கொண்டு நிறுத்துறது ஊராட்சி செயலருக்கு பங்கு உண்டா?
இப்ப அவரு இருக்காரு, நான் இருக்கேன், இவர் இருக்காரு, 3 பேர் இருக்கோம்.
நீங்கள் சும்மா
ஊராட்சி செயலருக்கு பங்கு உண்டான்னு கேட்கக்கூடாது.
அரசாங்க கட்டடங்க, அரசாங்க கட்டடம் ஒண்ணு இல்லாம எப்படி செய்ய முடியும்?
தலைவர் இல்லாம எப்படி நிப்பாட்டினாரு ஆட்சியில இருக்கும்போது?
தலைவர் நீங்கள் எங்கே ரோட்டில் இந்த உட்காரில் எழுதி சொன்னால் நான் எழுதான் ஆகணும்.
இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. அந்த கொடி கம்பத்துல என்ன கொடி பறக்குது?
நீங்கள் பொதுமக்கள்லாம் சேர்ந்து நீங்கள் அப்புறப்படுத்துங்க. எனக்கு நான்
இங்க பாருங்க, அந்த கொடி கம்பத்துல நீங்க என்ன கொடி பறக்குதுன்னு பாருங்க. பிரச்சனை வேற மாதிரி கொண்டு போயிடுவோம் சொல்லிவிட்டேன். எந்த கம்பத்துல எந்த கொடியா பறக்குது?
நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க. ஏங்க அது இதையும் பார்வை கொண்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிட்டாங்க.
நீ கொண்டுட்டு போயிட்ட கொண்டுட்டு போன நீ எது அரசு அதிகாரி எதுக்கே இருக்கிற வேலை பார்க்குற ஊர்ல?
நான் கொண்டு போயிட்டேன் கூடாதுண்ணே. இங்க பாருங்க, ஊருக்கு ஒரு நல்லது வந்தாலும் நீங்க மக்கள்கிட்ட தான் சொல்லணும்.
சரி, கொண்டு போனங்கிறத ஏன் சார்?
அந்த திட்டம் எங்களுக்கு வேணுமா வேணாமான்னு முடிவு நாங்க தான் பண்ணணும்.
பாருங்க, இல்லை இல்லை இல்லை,
ஓகே, புரியுதுங்களா?
இல்லை, இப்போ கொண்டு போன அட்ரஸ் காட்டுறது அவர் யார்கிட்ட கொண்டு போன அந்த அட்ரஸ் காட்டுறது.
இது வந்து பாருங்க, நீங்கள் ஆள் பேசுறீங்க.
அது எப்படி இவங்களா தீர்மானம் போட்டு சுடுகாட்டுக்கு கொண்டு வராங்க
இது
இப்ப தலைவர் உங்க பக்கம் இருந்தா நீங்க என்ன வேணாலும் செஞ்சு முடியுங்களா?
எல்லாத்தையுமே? ஏங்கய்யா, எல்லா தீர்மானமும் சுடுகாட்டுக்கே கொண்டுட்டு வராரு, எதுக்காக கொண்டு வரீங்க?
இதே ஒரு பறைய தலைவராக இருந்தா நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க? ஒரு பரப்பைய தலைவராக இருந்தா என்ன கேள்வி கேட்பீங்க?
ஏன்னா இளவரசனா
அப்படி பேசக்கூடாது,
அப்போ
அந்த ஒரு நிமிஷம் அதெல்லாம்
அப்படிலாம்
என்ன
நான் ஒன்றும் பேச
பேசக்கூடாதுங்க. சும்மா
சிவகுமார், அவரு தலைவருங்கிறதா தானே செவுத்த ஓட்ட போட்டு சட்டு போட்டு தேர பண்ணி நிறுத்துறது. நீங்க கொடி எந்த கொடி வருதுன்னு பாரு சிவகுமார். நீ
நான் இப்போ உன்னை கேட்டா அதெல்லாம் நானே கேட்டேன். சரி, வார்த்தைலாம் ஒன்றும் விட வேணாம். நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பிரச்சனை வருங்கிறதுனால தான் நானே மனு எழுதி எடுத்துட்டு வந்துட்டேன் இங்க. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீ இன்னும் ஒரு 2 வருஷமோ இல்லை 5 வருஷமோ இங்க இருந்து பணி செஞ்சுட்டு வேற ஊருக்கு போயிடுவ. நான் சாவர வரையும் அவரை பார்க்கணும், நான் சாவர வரையும் அவர் என்ன பார்க்கணும். ஓகேங்களா? இந்த பிரச்சனைலாம் வந்துடும். அங்க ஒரு சமுதாயம் மட்டும் குடி இல்லை, எல்லா சமுதாயமும் இருக்கு. என் மனு நான் முதல்ல அதுதான் என் மனுவை படினேன்.
இல்லை சரிங்க இருங்க.
இப்போ என் மனுவை படிச்சுன்னா இவங்க யாருமே கேள்வியே கேட்டுக்க மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சு என் மனுவை நீ படிச்சிருந்தீங்கன்னா கேள்வியே யாரும் கேட்டுக்க மாட்டாங்க.
அதுக்கான நான் பதில், இதுக்கான பதிலும் 3 நாளைக்கு முன்னாடி அந்த தலைவர்கிட்ட நான் கேட்டேங்க. கொடி அந்த கொடியில் கொடி கம்பம் ஏற்றணும், நான் தேசிய கொடி ஏற்றணும் தலைவர்கிட்ட.
யார்கிட்ட கேட்டீங்க? தலைவருக்கு தான் பேடு முடிஞ்சல, அவரையா நீ கேட்குறீங்க?
ஏங்க அவர் தான் கொண்டு போய் வச்சிருக்காராங்க,
இது இல்லை, அவர் தான்
என்ன கொண்டு
அவர் தான் கொண்டு போய் வச்சிருக்காரு. என்னங்க அப்படி திரும்பி ஆள்தான் என்கிட்ட வரீங்க?
அவர் இப்போ எடுக்க முடியாதுன்னா நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து நீ நகர்த்த வேண்டியதானே?
என்னங்க எல்லாரும் எல்லாம் என்கிட்ட வரீங்க?
இல்லை இல்லை, நான் அதுதான் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொன்னேன்.
எல்லாருமே உங்கள்கிட்ட வராம பின்ன யார்கிட்ட கேட்பாங்களா?
இல்லை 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 இல்லை, நீங்கள் எல்லாம் என்கிட்ட கேளுங்க.
உங்கள்கிட்ட கூப்பிட்டு வாங்க யாராவது ஆளாப்பா. அப்புறம் நான் அப்புறம் இப்பதான் சொன்னீங்க எல்லாருமே கேட்க கூடாதுன்னு, யார்கிட்ட கேட்கறது?
இல்லை அந்த ஷெட்டு போட்டது நான் ஏன் கண்ட்ரோல், நான் என்ன போட்டேனா?
செட்டு போடுறது உங்க கண்ட்ரோலா இருக்குது இல்ல?
ஆ
இது மாதிரி மழை டைம்ல இந்த ஆபீஸை மாத்துறீங்கல்ல, திரும்பி என்ன பண்ணணும்? கொண்டு போய் வைக்கணுமா இல்லையா?
திரும்பி மாற்றிக்கிறேண்ணே, அது ரிமூவ் பண்ணிவிட்டு நான் மாற்றிக்கிறேண்ணே.
எப்ப மாத்துறது?
ஏன்னா கோயில் விஷயமா எல்லா கூட்டத்துக்கும் நான் போவேன்.
உடனே நீங்க இந்த ஒரு மாசம் இருந்துட்டு வேலைக்கு வந்தாலும் உங்க ஊருக்கு மாத்திட்டு போயிடுவீங்க.
நாங்க வந்து சகடாங்க நிப்பாட்டணும்னு ஒரு காலத்துல தீர்மானம் போட
எப்ப மாத்துறது?
அது பொதுமக்கள், என்ன பொதுமக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
கிடையாது.
நீங்கள் தான் அதுக்கான என்ன அண்ணா நீங்கள் பேசுங்க.
உங்களை மாதிரி 4 பேர் இருந்தா அவர் அப்புறம் என்ன பண்ணுவாரு? பொதுவாக பேசுற, பொறுமையா பேசுனா.
பொதுமக்கள் நீங்கள் தான் முடியும். ஏன்னா பொதுமக்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி.
பொதுமக்களை கேட்டுட்டு மாத்துறீங்களா நீங்க இதை?